விஷ ஜந்துங்கிறார் காமராஜர். 10 விஷ ஜந்துகளை அவர் காமராஜர் ஒருத்தர் அப்படின்னு பேசி காமராஜரை வந்து சாதியத்தை நிலைநாட்டுவதற்காக சாதிய உணர்வோடு செயல்படுகிறார். பெரியார் உயிர் விடலை, அந்த உயிர் இருந்து என்ன பயன் சொல்லி சங்கரலிங்கனாரோட சேர்ந்து உட்காந்துருக்கணுமா இல்லையா?
உட்காந்துருக்கணும், இல்லை அவருக்கு முன்னாடி இவர் வந்து செய்து உண்ணாவிரதம் இருந்து வாங்கி சரி, என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்ப பெரியார்?
வாங்கி கொடுத்துருக்கணும்ல. தமிழ்நாடு விடுதலை ஆதரிக்கிறேன்
சங்கரலிங்கனார் தொடர்ச்சியா போராட்டம் நடந்துட்டு இருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் போய் பேசுது, பேச்சுவார்த்தை நடத்துது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போய் பார்க்கறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட சங்கரலிங்கெல்லாம் இதை விட்டுறாதீங்க பேசுங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் வருது, படிச்சிருக்கிறோம். திமுக அன்னைக்கு நிலைப்பாட்டில் என்னவா இருந்தது? இந்த பக்கத்துல இவர் பெரியார் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
பெரியார் ஒன்றும் செய்யலை, அவருக்கு இந்த பேர் மாற்றத்தினால் ஒரு பலனும் இல்லை அப்படிம்பார். இது அப்புறம் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கும் போது இங்கிட்டு ஏறிக்குவார், அப்படி போய் இன்னுக்குவார்.
திராவிட நாடுன்னு போய் நின்னுப்பாரு.
இவங்கள்ட்ட என்னென்னா அடிப்படையான குறிக்கோள் லட்சியம் எதுவுமே வந்து பெரியார்கிட்ட வந்து ஆரம்பத்திலிருந்து இப்போ முரண்பாடுகளின் தொகுப்பு மூட்டை தான் பெரியார். பிராமணியத்தை ஒழிக்கிற கொள்கை தான், அதைத்தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த தேர்தலில் கூட. ஆனால் பெரியார் வந்து எனக்கு ஆதரவு தர மறுத்துட்டாருங்கிறது எனக்கு வேதனைக்குரியதுன்னு சொல்லிட்டு அது மட்டும் போட்டியாக வந்து ஒரு வேட்பாளரை வந்து நிற்க வைக்கிறார், ஒரு சுயேட்சையா, அதாவது ஒரு வாக்கு சதவீதத்தை பிரிக்கிறாராம் பெரியார்.
இவ்வளவு வேலை செய்யறாரு, பார்ப்பனருக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்.
ஆமாம், இது இந்த ஆமாம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் தமிழ்நாட்டுக்குள்ள சிக்கல் இருக்குது, சாதிய முரண்கள் இருக்குது. ஆனால் அந்த சாதிய முரண்களை பேசி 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 தமிழ்நாட்டு மக்களை அணிதிரட்டுவதற்கு பதிலாக இவர்கள் வந்து வேற பக்கம் ஆயிட்டாங்க. இப்போ அவருக்கு என்ன பெரியாருக்கு ஒரு நெருக்கடினா எதிரிக்கு எதிரி நண்பன் தான். இப்போ ராஜாஜி வந்துடுறாரு, எப்போ 52க்கு பிறகு அந்த தேர்தலில் வந்துடுறாரு. காமராஜருக்கு அவங்களுக்கு கட்சிக்குள்ள பிரச்சனைன்னு வச்சுங்களேன், அவங்க யார் தலைவர்னு நடக்கிற சண்டை, இதில் போய் உள்ளே போய் தலையிடுறாரு. பார்ப்பன அல்லாத பிரச்சனை கொண்டு போய் தலையிடுறாரு. அதுக்கு முன்னே அந்த தேர்தலில் விட 52 தேர்தலில் விட காமராஜரை கடுமையாக திட்டுறாரு. விஷ ஜந்துங்கிறார் காமராஜர். 10 விஷ ஜந்துகளை அவர் காமராஜர் ஒருத்தர் அப்படின்னு பேசி காமராஜரை வந்து சாதியத்தை நிலைநாட்டுவதற்காக சாதிய உணர்வோடு செயல்படுகிறார் அப்படின்னு 52 பொது தேர்தலை வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய பெரியார் ராஜாஜிக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்தபோது டக்குன்னு போய் இங்கிட்டு போய்
ராஜாஜிக்கு பிரச்சனை, ராஜாஜிக்கு பெரியாருக்கும் பிரச்சனை வந்ததால காமராஜர் ஆதரிக்கிறார்.
காமராஜரை அது ஒரு யுத்தின்னு வச்சுங்களேன், ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து குலக்கல்வியை எதுக்குறீங்க, சரி, நான் மறுக்கலை. குலக்கல்வியை எதிர்த்து முடித்த பிறகு திரும்பவும் நீங்கள் வந்து தனியாக காமராஜர் ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏன் வருது? நீங்கள் அது காமராஜர் வந்து அந்த முதல் முறை ஆட்சி அமைக்கும் போது நேரடியாக அவர் தேர்ந்தெடுக்கப்படல, குடியாத்தம் தொகுதி மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது வரைக்கும் அண்ணாவும் கூட குடியாத்தம் தொகுதியில் வந்து ஆதரிச்சார், காமராஜரை தான் ஆதரிச்சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்போ தேர்தல் நிலைப்பாடு அண்ணா எடுக்கலை இந்த 54 காலகட்டத்தில். அவங்க 57 தான் முதல் முதலாக திமுக போட்டியிடுது. ஆனால் அண்ணா வந்து ஒரு தெளிவான முடிவுக்கு வரார். எப்போ குடியாத்தம் தேர்தலுக்கு பிறகு காமராஜர் ஆதரவு நிலை என்பது தவறானது, திமுகவை வந்து மறுகட்டமைப்பு பண்ணணும், எதிர்கட்சியாக வரணுங்கிற சிந்தனை வந்து அண்ணாவுக்கு வந்துடுது. அதோட டோட்டல் அதுக்கு பிறகு காமராஜரையோ காங்கிரஸையோ அண்ணா ஆதரிக்கலை. பெரியாருக்கு என்ன ஒரு சிக்கல்னா, நம்ம விலகி போயிட்டோம்னா நம்மளும் அண்ணாதுரை மாதிரி எதிர்த்தோம்னு சொன்னோம்னா, ஏன்னா அண்ணாவுக்கு வந்து பெரிய கூட்டம்.
ம் ம்
இப்போ 44ல் வந்து சொல்லுவோம்ல, பெரியார் வந்து திராவிடர் கழகம் சேலம் மாவட்டத்தில் மாட்டினா இந்த முழுக்க முழுக்க அண்ணாதுரையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தான் செய்கிறார். மிகப்பெரிய கூட்டம், இளைஞர் கூட்டம் பூரா அண்ணாவுக்கு திரண்டுச்சு. ஏன்னா அவங்க பூரா அந்த காலத்தில் Annamalai பல்கலைக்கழகத்தில் படித்த நெடுஞ்செழியன், அன்பழகன் போன்ற தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாவோட இணைந்து கொண்டு மாணவர்களை வந்து அணி திரட்டுறாங்க. கூட்டம் வந்து பெரியாருக்காக நடத்த கூட்டம் கூடலை, பெரியாரை வச்சுக்கிட்டாங்க தலைவரா. ஆனால் அண்ணா வச்சுக்கிட்டு தான் நீங்கள் தீர்மானமே படிக்க. 44 தீர்மானத்தை வந்து கட்சி தீர்மானம் சொல்ல மாட்டாங்க, அண்ணாதுரை தீர்மானம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அண்ணாதுரைக்கு அப்படி ஒரு வலு இருந்துச்சு. அவரை வைத்துக்கொண்டு யார் யார் தன்னை எதுக்குறாங்களோ அவங்கள பூரா கட்சியை விட்டு நீக்கிட்டு, இப்போ அந்த காலகட்டத்தில் 44 சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ நீதி கட்சியோட குறிக்கோள் என்ன?
ம்
தேர்தலில் நிற்கிறதா? நீங்கள் அதே ஒன்று நீங்கள் தனியாக கட்சி தொடங்கியிருக்கலாம், அந்த நீதி கட்சியை கைப்பற்றிட்டு நீலாம் தேர்தல் நிற்கக்கூடாது, சர்ப்பட்டம் போடக்கூடாது, ராவப்பட்டம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு நினச்சி தீர்மானத்தை போட்டுறாரு. அண்ணா வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்கிறார். அப்போ அண்ணாவை வந்து மிகப்பெரிய வளர்ச்சி சக்தியாக இருக்கு. பெரியாருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அண்ணாவுக்கும்
இதே பெரியார் வந்து ஒரு காலகட்டத்தில், இப்போ நீங்கள் சொல்கிற அந்த கட்டத்தை ஒட்டி தான் நான் கேட்குறேன் நான். காமராஜரை வீழ்த்துவதற்காக பெரியார் வந்து ஜிடி நாயுடு தூக்கிட்டு போன தொகுதியில் நின்று காங்கிரஸுக்கு காமராஜருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாரு.
ம்
அங்கே அதிகமாக அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள்.
ம் ம்
பழைய அருப்புக்கோட்டை கரெக்டுங்களா பெருந்தலைவருடைய தொகுதியில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிற சரிதான்.
அதனால் அவர் வீழ்த்தணுன்னாக்கா ஒரே ஒரு சக்தி இந்த ஜிடி நாயுடு தான். ஆனால் ஜிடி நாயுடு யார் சொன்னாலும் தேர்தலில் நிற்க மாட்டார், பெரியார் சொன்னால் தான் அது வந்து சரி வரும்னு. அப்போ பெரியார் தான் போய் சொல்லி பெரியார் பிரச்சாரத்தில் வச்சுட்டு போய் பேசுகிறாரு, காமராஜரை வீழ்த்தணும்னு பேசுகிறார்.
ம் அதான் உண்மை.
நடந்ததா?
நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. அதாவது அப்போ ஒரு ஸ்டாண்டு, 52ல் ஒரு ஸ்டாண்டு, அப்புறம் 54 இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் நான் சொன்ன மாதிரி அவருக்கு வந்து என்னென்னா, இப்போ காமராஜருக்கு வந்து என்னென்னா பிராமணர்கள் தொல்லை இருந்தது உண்மைதான்.
ம்
ஆனால் அவருக்கு வந்து ராஜாஜி எதிர்க்க வேண்டியனா அவர் வந்து டெல்லி மேலிட செல்வாக்கு ராஜாஜிக்கு இருக்குது.
ம்
அப்போ வந்து பெரியாரை அவருக்கு பயன்படுத்திக்கிறான்னு வச்சுக்கலேன்.
ம்
பெரியாருக்கு வந்து அண்ணாவை எதுக்கணும், அதனால் இவரை அவரை பயன்படுத்தி எதிரிக்கு எதிரி நண்பன்கிற அளவு தான் அவங்களுடைய இது இருந்துச்சு. இப்போ அண்ணா வந்து உண்மையில காங்கிரஸை எதிர்த்தார். 67 வரைக்கும் அண்ணா வந்து டெல்லி ஏகாதிபத்தியம் சொல்லி தான் தமிழர் தொடர்ந்து எதிர்த்திருக்கிறார்.
தொடர்ச்சியாக எதிர்த்து இருந்தாங்க. 67க்கு பிறகுதான் அவங்க நிலைப்பாடு மாறுது.
நிலை 70களுக்கு பிறகு கருணாநிதி கூட்டணி வச்சாங்க. அது வரைக்கும் இருந்துச்சுல. பெரியார் காங்க ஒரு நீங்கள் வந்து ஆடு பகை குட்டி உறவுங்கிறது சரியா இருக்குமா? ஆடு பகைனா நீ congress உனக்கு பகைன்னு சொல்கிற, இப்போ குட்டி மட்டும் எப்படி உறவா?
ஆமாம், காமராஜர் மட்டும் எப்படி வரும்?
சரி, காமராஜரை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு சாதனை சொல்ல சொல்லுங்க. இப்போ நான் சொல்கிறேன் இல்லை, தமிழ்நாடு பேர் இப்போ நீங்கள் கேட்டீங்க ஜூலை 18 வச்சுட்டாங்க. தமிழ்நாடு பேர் மாற்றத்துக்காக பெரியார் வந்து என்ன நிலை எடுத்தார்? காமராஜர்கிட்ட சொல்லி நீங்கள் ஆதரிக்கிறீங்கல்ல பேர்
அவர் தான் காமராஜர்கிட்ட சொல்லி நிறைய செய்திருக்கிறாரு, அண்ணா கிட்ட சொல்லி நிறைய செய்திருக்கிறாரு, கருணாநிதி கிட்ட சொல்லி நிறைய இருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற இந்த மாற்றம், தலைகீழ் மாற்றம்னு சொல்றாங்க இவங்க, எல்லாமும் பெரியார் தானே சொல்ல வராங்க. நீங்க எதுவுமே இல்லைன்றீங்களே இது இருக்கு.
அவரை எது என்ன மாற்றினார் கேட்குறேன். காமராஜர் சொல்லி ஏன் தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல?
ம்
வைக்கல இல்லை. அவர் என்ன கோரிக்கை வச்சார்? அவர் என்ன சொன்னார்? தமிழ்நாடுங்கிற கோரிக்கை கிடைச்சா அதை கூட முழுமையாக அவர் ஆதரிக்கலை. தமிழ்நாடுன்னு பெரியார் ஆதரிக்கலை.
யார் யார் ஆதரிக்கல? சரி.
பேர் அண்ணா ம.பொ.சி இவங்க முயற்சியில் அந்த 67ல் சட்டமன்ற தீர்மானம் கொண்டு வராங்க. அப்போ பெரியாரே ஒரு அறிக்கை விடுறாரு.
இந்த மாதிரி கண்ணு வந்து பொட்டை கண்ணா இருக்குது, கண்ணப்பன் பேர் வச்சுட்டா சரியாகிருமா, கண்ணு கிடச்சிருமா? அந்த மாதிரி தான் இது தமிழ்நாடுன்னு பேர் வச்சாலும் நம்ம வந்து டெல்லிக்கு அடிமையாக தான் இருக்க போகிறோம், அண்ணாதுரையே வந்து ஆட்சிக்கு வந்தாலும் நடக்க போகிறது கிடையாது அப்படிங்கிற. அப்போ நீ வந்து இவங்க தான் சொல்லுவாங்க 55லேயே பெரியார் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்க கூட முடியாமல் இருக்கிறது, இந்த உயிர் இருந்து என்ன பயன் அப்படின்னு பெரியாரை சொல்லுவாங்க. அறிக்கை விட்டு அது உண்மைதான். 55 சொல்றாரு, அந்த உயிர் இருந்து என்ன பயன் 55ல சொல்றாரு. சரி, நான் சொன்னீங்கல்ல 56ல சங்கரலிங்கனார் உயிர் விட்டார்ல, அப்ப வந்து உண்மையா உயிர் விட்டவர் சங்கரலிங்கனார் தான், பெரியார் உயிர் விடல. அந்த உயிர் இருந்து என்ன பயன் சொல்லி சங்கரலிங்கனாரோட சேர்ந்து உட்காந்துருக்கணுமா இல்லையா?
உட்காந்துருக்கணும் இல்லை, அவருக்கு முன்னாடி இவர் வந்து செய்து உண்ணாவிரதம் இருந்து வாங்கி
கொடுத்துருக்கணும்ல. அவர் சங்கரலிங்கனார் இறந்தபோது கூட இரங்கல் அறிக்கை தெரிவிக்காத ஒரு பெரியார், அதான் பெரிய கொடுமை. காமராஜரை விட்டுத்தல, காமராஜர் வந்து ஒரு இந்திய தேசிய பார்வையில் உள்ளவர், அதுல நிலை இருக்கிறார் வச்சுங்க.
இருந்தார்
நம்ம அது பெரிய குற்றச்சாட்டை வைக்க ஒரு தமிழ்நாடு விடுதலை கேட்கிறவர் சங்கரலிங்கனார் போராட்டத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஆதரிக்கணுமா இல்லையா? தமிழ்நாடுங்கிற பேர் பண்ணி தமிழ்நாடு விடுதலை
என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்ப பெரியார்? தொடர்ச்சியா போராட்டம் நடந்துட்டு இருக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போய் பேசுது, பேச்சுவார்த்தை நடத்துது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போய் பார்க்கறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள்கிட்ட சங்கரலிங்கெல்லாம் இதை விட்டுறாதீங்க பேசுங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் வருது, படிச்சிருக்கிறோம். திமுக அன்னைக்கு நிலைப்பாட்டில் என்னவா இருந்தது? இந்த பக்கத்தில் இவர் பெரியார் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
பெரியார் ஒன்றும் செய்யலை. அவருக்கு இந்த பேர் மாற்றத்தினால் ஒரு பலனும் இல்லை அப்படிம்பார். அதாவது இங்கிட்டு போனால் அந்த முன்ன போனால் ராவுத்தருக்கு சொல்லுவாங்க, பின்னாடி போனால் உதைக்கும் அப்படிங்கிற கதை தான். இவங்க பெரியார் வந்தால் ஒன்று தமிழ்நாடு விடுதலைன்னு அங்கே நிற்பார், அப்புறம் வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கும் போது இங்கிட்டு ஏறிக்குவார், அப்படி போய் நின்னுக்குவார்.
திராவிட நாடுன்னு
இவங்கள்ட்ட என்னென்னா அடிப்படையான குறிக்கோள் லட்சியம் எதுவுமே வந்து பெரியார்கிட்ட வந்து ஆரம்பத்துல இருந்து இப்போ முரண்பாடுகளின் தொகுப்பு மூட்டை தான் பெரியார். இன்னைக்கு ஒன்றா பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், பார்ப்பன எதிர்ப்பும்பார். அப்புறம் இந்த விகடன் ஆசிரியர் வாசன்ட்ட போய் பணம் வாங்கிட்டு வருவார், டிவிஎஸ் முதல்கிட்ட போய் பணம் வாங்குவார். அப்புறம் நிறைய நிலக்கிழார், பிராமண நிலக்கிழார் இருக்கிற ஒரு நிலக்கிழார் இருக்கிறார், அவர்கிட்ட அவர் வீட்டில் போய் வகுப்பு நடத்துவார். ஒரு பேர் எனக்கு மறந்து போச்சு, ஒரு பிராமண சமூக நிலக்கிழார் அரசியல் வகுப்பெல்லாம் அங்கே தான் நடத்துவார். இப்படி முரண்பாடு.
அங்கே நீங்கள் கேட்டீங்கன்னா என்னன்றாங்க தோழர், பார்ப்பனர் நபர்ன்றது வேற, பார்ப்பனியம்ன்றது வேற. நாங்கள் பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறோம், பார்ப்பனர்களை எப்போதும் நட்பாகத்தான் வச்சுக்கிறோம்னுவாங்களே.
யார் பெரியார் சொல்றாரா?
இல்லை, இவங்க இன்னைக்கு இருக்கிற திராவிடர்கள் இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா பெரியார் இவர் முரண்பட்டு பார்ப்பனர்களோடு இவ்வளோ உறவாக இருந்திருக்கிறார். ராஜாஜி தொடங்கி நீ சொல்லக்கூடிய நிலக்கிழார்கள் எல்லாருமே பணம் வாங்கியிருக்கிறார் இப்படிலாம் சொல்றீங்களா? இப்போ இதை பற்றி பேசும்போது நபர்களை நாங்கள் வந்து குறை சொல்றது இல்லை, அந்த பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம், பார்ப்பனர்களை இல்லை, பிராமணர்களை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இன்னைக்கு இருக்கிறவங்க.
அதாவது இதில் என்னன்னா பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம்னா அப்புறம் பிராமணியத்தை மறுத்த பிராமணர்களை இங்கே ஏற்றுக்கணுமா இல்லையா? கட்சியில் உறுப்பினராக ஏன் சேர்க்க மாட்டீங்க? இப்போ இங்கே எனக்கு சென்னையில் ஒருத்தர் இருந்தார், நாத்திய கேசவன் ஒருத்தர் இருந்தார்.
எல்லாருமே சேர்த்துட்டு போகலாம், நிறைய பிராமணர்கள்
அவர் வந்து பெரியார், நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ எதுக்கு என்ன நீ கேட்டெல்லாம் அது ஞாபகம் வருது. எளிமையாக அவர் சொன்னார், நான் பெரியார் காலத்தில் பெரியார் கூட்டங்களை போய் கேட்டுக்கிட்டே வச்சுட்டேன். என் கூட ஒருத்தர் இருந்தார், அவர் பிராமணரானா சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவர், பெரிய முற்போக்குவாதி. நான் பெரியார்கிட்டே போய் கேட்டேன், அதெல்லாம் முடியாது, பிராமணர்களை சேர்த்துக்கவே முடியாது அப்படின்னு சொன்னதாக அவர் சொல்லுவார். நான் ஏன் சொல்கிறேன்னா பிராமணியத்தை மறுத்து வரக்கூடியவர்களை ஏன் ஏற்றுக்க வேண்டியது? இப்போ சின்ன குத்துவிசி திமுக ஏற்றுக்கிட்டாங்க.
அக்கா பெரியாரை பொறுத்தவரைக்கும் கடைசி வரைக்கும் பிராமணர்கிட்ட நட்பாக இருந்துக்குவார். ஆனால் பிராமணர்களை சேர்த்துக்க மாட்டார்.
ம்.
பிராமணர் நீங்கள் பூணூல் போட்ட பிராமணனை சேர்த்துக்க வேணாம், பூணூல் அறுத்த பிராமணனை சேர்க்கலாம்ல. நான் கேட்குறேன், டிடி கிருஷ்ணமாச்சாரியார் அவர் பூணூல் போட்ட பிராமணர் தானே, அவரை எப்படி தேர்தலை நீங்கள் ஆதரிக்கிறீங்க?
ம். ம்.
1962 தேர்தல் நினைக்கிறேன். அந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி தென் சென்னையில் நிற்கிறார்.
ம்.
அப்போ வந்து நீதி கட்சியில் ஒருத்தர் இருந்தார், சண்டே அப்சர் பாலசுப்ரமணியம், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
ஆங்கில பத்திரிகை. அன்றைக்கு நீதி கட்சியோட கருத்துக்கள்லாம் பூரா வடநாட்டு பெரிய அளவில் பண்ணுறார்.
ம். அவர் தான் பெரிய அளவில் பங்காற்றி கொண்டார்.
நீதி கட்சி கருத்துக்கள்லாம் கொண்டு போய் இந்த இட ஒதுக்கீடு சமூக நீதி பற்றிலாம் தொடர்ந்து எழுதக்கூடியவர். ஜின்னாவே வாசகர் அந்த பத்திரிகைக்கு அந்த காலத்தில்.
ம். ம்.
அவரை வந்து அவருக்கும் இந்த 44 சேலம் மாவட்டத்தில் முரண்பாடு வந்து கட்சியை விட்டு வெளியேறார். அவர் 62ல் திமுக ஆதரவோட தேர்தல் நிற்கிறார். தென் சென்னையில் வந்து நான் நிற்கிறேன், எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு போய் கேட்குறார்.
ம்.
அப்போ பெரியார் வந்து சொல்லிட்டாரு, உனக்கெல்லாம் நான் ஆதரவு தர முடியாது, நான் வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு தான் ஆதரவு தருவேன்னு சொல்கிறார். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அதை என்ன சொல்கிறாருன்னா, நான் நீதி கட்சியோட கொள்கை என்ன, பிராமணர் அல்லாதவர் கொள்கை தான், பிராமணியத்தை ஒழிக்கிற கொள்கை தான், அதைத்தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த தேர்தலில் கூட.
ம்.
ஆனால் பெரியார் வந்து எனக்கு ஆதரவு தர மறுத்துட்டாருங்கிறது எனக்கு வேதனைக்குரியதுன்னு சொல்லிட்டு அது மட்டும் போட்டியாக வந்து ஒரு வேட்பாளரை வந்து நிற்க வைக்கிறார். ஒரு சுயேட்சையாக, அதாவது ஒரு வாக்கு சதவீதத்தை பிரிக்கிறாராம் பெரியார்.
ம். ம். இவ்வளோ வேலை செய்கிறார். ஒரு பார்ப்பனருக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்.
ஆமாம், இது இந்த ஆமாம், இந்த புத்தக செய்தி வந்து என்னோட இட்டுக்கிட்டு செய்தி, அண்ணாவின் அரசியல் குரு சண்டே ஆஃபீஸர் பாலசுப்ரமணியன் ஒரு புத்தகம் வந்திருக்கு. அந்த புத்தகத்தில் வந்து இந்த செய்தியெல்லாம் அப்போ ஒருத்தர் நீங்கள் டிடி கிருஷ்ணமாச்சாரி ஊழல் பெருவெளியில் அந்த காலத்தில் சொல்லுவாங்க.
ஆமாம், ஆமாம், படிச்ச இதெல்லாம் வந்திருக்குது.
அவரை போய் ஒரு பெரியார் வந்து ஆச்சரிய ஆதரவு அண்ணாவை தோற்கடிக்கிறதுக்கு காஞ்சிபுரம் சீனிவாசன் அவரை ஆதரவை போய் பிரச்சாரம் பண்ணி அண்ணாவை ரொம்ப கேவலமாக திட்டி தரக்குறைவாக திட்டி அந்த தேர்தல் 57ல் காஞ்சிபுரத்தில் அண்ணாவை வீழ்த்தி ஆகும்னு சொல்லி சபதம் எடுத்து ஆபாசமாக பேசி அண்ணாட்ட போய் கேட்டாங்களா, இல்லைங்க உங்களை ஆபாசமாக பேசுகிறாங்க எழுதி வச்சிருக்காங்க, வேணா ஒரு லாந்தர் விளக்கை கட்டி வை அப்படின்னாரு அண்ணாதுரை.
ம். ஆபாசமாகலாம் திட்டியிருக்கிறார்கள் அண்ணாவை. ஆமாம்.
பல இது அந்த மாதிரி பெரியார் ஒன்று போனால் அப்படி போவார், ஒன்று போனால் இப்படி வருவார். ஒரு முரட்டுத்தனமான அணுகுமுறை, ஒரு தெளிவான பார்வை,
ஆக தெளிவான பார்வை எதில் இருந்திருக்குன்னா, தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழினுடைய இப்படின்றதுல மட்டும் இருந்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்திருக்கிறார்.
தெரிந்துக்க மொழி இனம் தாயகம்
இதுல வந்து இருந்துடக்கூடாது என்றதுல மட்டும் தெளிவாக இருந்திருக்கிறார்.
தெளிவாக இருக்கிறாரு. நான் தான் சொல்லல உங்களுக்கு, எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்கள் சொன்னீங்க 40ல் 39ல் பெரியார் சிறைக்கு போயிட்டு வந்துட்டு கோயம்புத்தூரில் பேசுகிறார். எனக்கு வருத்தம் என்னன்னா, இந்திய தான் நீனு உள்ளே போகிற போராட்டத்தை ஜெயிலுக்கு உண்மையிலே 6 மாதம் பெரியாருக்கு வந்து அப்போ பெரிய கேடர் இருந்தாங்க, தொண்டர்கள் நிறையா இருந்தனால பத்திரிகை பலம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ராஜாஜிக்கு எதிராக தொடர்ந்து கட்டுரைகள் எழுதும்போது பெரியாருக்கு அந்த மாஸ் வந்து இந்திய எதிர்ப்பு மூலமாக பெரிய தலைவராக உருவாக்கணும்னு சொல்லப்போனால் தலைவராக கூட உருவாக்கப்படுறார் அந்த காலகட்டத்தில். அப்போ வந்து இவர் பெரியார் வந்து ஒரு கல்லூரியில் போய் கோவையில் வந்து பேசினார். கிருஷ்ணமூர்த்தி ஐயர்னு சொல்லி அப்போ பிரின்சிபாலாக இருந்தார். அந்த கல்லூரியில் போய் என்ன பேசுகிறாரு, நான் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டது உண்மைதான். எனக்கு என்ன இதுனா, தமிழ் எழுத்துக்களில் வந்து நீங்கள் வந்து ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தணும் அகர வரிசைப்படி, நீங்கள் வந்து தமிழ் மாற்றாக அப்படி அவர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, தமிழோட பேச்சு அந்த கூட்டத்தில் சார், தமிழுடைய பேச்சு மொழியா ஆங்கிலம் வந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் அப்படிங்கிறார்.
தமிழுக்கு மாற்றாகத்தான் நான் வந்து இந்திய ஆதரிச்சேன் ஒழிய
ஒரு சொற்கள் வந்து ஆங்கிலத்தில் இல்லைன்னா தமிழை பயன்படுத்திங்க, ஆனால் முழுக்க வந்து ஆங்கில சொற்களை நீங்கள் தமிழுக்கு பயன்படுத்திங்கிறார். என்னுடைய இந்தி எதிர்ப்பு என்பதெல்லாம் congress ஆட்சியை வீழ்த்துவதற்காக பயன்படுத்தி கொண்டேன் இருக்கார். இந்த மொழிக்காக கிடையாதுங்கிறார்.
மொழிக்காக இல்லை.
நான் வந்து 40 வருஷமா பேசிட்டு வரேன் அப்படிங்கிறார்.
அதே தொடக்கத்துல இதே பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்ட தொடக்க காலகட்டத்தில் வந்துட்டு காலி பைகள் நடத்தக்கூடிய போராட்டம், துப்பாக்கி எதுக்கு இருக்கிறது, சுட்டு தள்ள வேண்டும் தானே, தொடக்கத்திலே இதை அடக்கி இருக்க வேண்டும் தானே.
ம் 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 ம்
பெரியாரிஸ்டுகள் அவருடைய கட்சி தொண்டர்கள் சொல்ல, மண்ணெண்ணையும் தீப்பெட்டியும் வச்சுக்கோ, போராட்டம் பண்றவனே கண்ட இடத்துல போட்டு அப்படி கொளுத்து அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேசியிருக்கிறாரு.
ம் ம்
இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு எதிராகவே பேசியிருக்கிறதையும் வருது உள்ளார.
ம் ஆமாம், அது உண்மைதான். அதாவதுங்க 38 காட்டிலே 65ல பெரியார் தீவிரமாக போராடி இருக்கணும். ஏன்னு சொன்னால் அது வந்து பள்ளி போராடி இருக்கணும்.
போராடி இருக்கணும்.
ஏன் அழுத்தமாக சொல்கிறேன்னா, 65 போராட்டம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஊடாக இந்தியை வந்து ஆட்சி மொழின்னு பிரகடனப்படுத்த போகிறாங்க. 15 ஆண்டுகளில் வந்து நேரு கொடுத்த உறுதிமொழி என்னன்னா, அந்த 50ல அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுது. 15 ஆண்டுகளுக்கு அடுத்து இந்தியாவின் இந்த ஆட்சி மொழி, அது வரைக்கும் ஆங்கிலத்தை வந்து நீங்கள் தொடர்பு மொழியாக வச்சுக்கலாம்னு சொல்லி தான் அதோட அறிவிப்போட நோக்கமே. ஆனால் பெரியார் அதுக்கு நின்றுக்கணும். 38ல வந்து பள்ளி தான், வெறும் பள்ளிகளில் வந்து ஆரம்ப பள்ளியில் ராஜாஜி கொண்டு வரார். அதை காட்டிலே தீவிரமாக எதிர்க்க வேண்டிய பெரியார் என்ன சொல்றாருன்னா, 63ல இருந்தே பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏன்னா நேருவின் உறுதிமொழியை வந்து திமுக ஏற்றுக்கிட்டாலும் கூட தீவிரமாக சட்ட எரிப்பு போராட்டம் நடத்துறாரு. பெரியாரே அறிக்கை விடுறாரு, இவரை வந்து சட்ட எரிப்பு போராட்டம் நடத்திய மாவீரர்னு நடத்துறாங்க. அதே திமுக சொன்னா இது பித்தலாட்டம் சொல்லி 63ல அறிக்கை விட்டுருக்காரு. சட்ட எரிப்பு போராட்டம்
அது சட்ட எரிப்பு போராட்டம் திமுக நடத்துறது பித்தலாட்டம்.
பித்தலாட்டம் சொல்லி இந்திக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. அப்பயே சொல்றாரு, மத்திய அரசு வேலைக்கு வந்து நீங்க இந்தி படிச்சா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்லாம் சொல்றாரு. 65லேயே சொல்றாரு. அந்த மணியன் இருக்கார், ஆனந்த விகடன் ஆசிரியராக இருந்தார்.
ஆமா.
அப்போ அவர் பேட்டியிலே சொல்றேன், மும்மொழி திட்டம் வருதுங்கய்யா, நீங்கள் அதை பற்றி என்ன சொல்றீங்க? நான் மும்மொழி திட்டத்தை படி இந்தியா கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்னு. இல்லைங்க, கொண்டு வர போகிறது உறுதி தானே, வந்தால் பார்த்துக்குவோம் அப்படின்னு. இல்லைங்க, மத்திய அரசு வேலை வாய்ப்புக்கு வந்து இந்தி படிச்சே ஆகணும்னு சொல்கிறாங்களா அப்படிங்களா? அவங்க கட்டாயப்படுத்திருக்காங்களா? இல்லையே. இல்லைங்க, கட்டாயப்படுத்துவாங்களேன்னு அவர் கேட்குறாரு.
ம் ம் மணியன் கேட்கிறார்.
வந்தா பார்த்துக்கோ, அவன் கொடுக்குற காசுல இந்தியா படிச்சுட்டு போ, வேலையை வாங்கிட்டு போ அப்படிங்கிறார் பெரியார். அப்ப இது வரைக்கும் நீங்க தீவிரமா இந்திய எதிர்ப்பு என்ன பண்ணீங்க?
ம்.
இப்ப நான் சரி காட்டி கொடுக்குறேன், நீங்க சொன்னீங்க துப்பாக்கி எதுக்கு இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. அப்ப அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என்ன ஆகுதுன்னா, பெரியாருடைய எல்லா நூல்களையும் தொகுக்கிறான். குளத்தூர் மணி, ஆனைமுத்து ஐயா உட்பட இந்த 65 மொழி போராட்டத்தை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் தொகுக்கல.
இல்ல, ஆனைமுத்து அவர்களுடைய தொகுப்புல கூட அது வந்து இல்லை.
இல்ல இல்ல கேட்டா அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து ராயல்ட்டி தரேன்னு. அப்ப நான் கேட்டப்ப சொன்னாரு, அந்த உரிமையை வந்து வீரமணி தரல அப்படிங்க. யாரோ ஒருத்தர் பத்திரிக்கை வச்சிருக்கணும், இல்லைன்னா சொல்ல முடியாதுல்ல.